அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்ஷா அல்லாஹ் இன்று நம்ம ஒரு புதிய பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். திரு குர்ஆன்ல வந்திருக்க ரப்பனான்னு ஆரம்பிக்கிற நாற்பது துஆக்கள். இந்த துஆக்கள் வெறும் வார்த்தைகள் இல்லை, நபிமார்கள் கேட்ட துஆக்கள், நல்லவர்கள் கேட்ட துஆக்கள், அல்லாஹ் குர்ஆனில் நமக்காக கற்றுத்தந்த துஆக்கள். இந்த தொடரில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துஆவை பற்றி பேச போகிறோம். அதோட சரியான உச்சரிப்பு, தமிழ் அர்த்தம், அதோட பின்னணி என்ன, நம்ம வாழ்க்கைக்கு அந்த துஆ கொடுக்குற பாடம் என்ன, இப்படி எல்லாத்தையும் எளிமையாக புரிகிற மாதிரி இந்த கிளாஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணோன்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம துஆவோட அர்த்தத்தை முழுசாக புரிஞ்சு ஓதலாம், அதோடைய பலனை முழுவதுமாக அனுபவிக்கலாம். அதனால் வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்ம இந்த அழகான பயணத்தை இன்றே ஆரம்பிப்போம். நம்ம இப்போ பார்க்க போகிற துஆ சஹாபாக்கள் வந்து பயந்து அல்லாஹ் கிட்ட கேட்ட துஆ. அந்த துஆ என்னவா இருக்குங்கிற கியூரியாசிட்டியை நான் வீடியோட எண்டு வரையும் கொண்டு போகாமல் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். இன்று நாம் பார்க்க போகிற முதல் ரப்பனா துஆ திரு குர்ஆனில் ரொம்ப பிரபலமானதும் அதே நேரத்தில் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானதும் கூட. அந்த துஆ என்னன்னா, ரப்பனா லா துஆஹிதுனா இன்ன சீனா அவ் அஹ்தானா. துஆவுடைய அர்த்தம், எங்கள் இறைவனே, நாங்கள் மறந்தாலோ தவறு செய்தாலோ எங்களை பிடித்து விசாரிக்காதே. அல்லாஹு தஆலாவிடம் இந்த துஆவை முதல்ல கேட்டது யாருன்னு தெரியுமா? யாரும் இல்லை, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவரும் அவரோட சஹாபாக்களும், அதாவது முழு ஈமான் கொண்ட முஸ்லிம்களும் சேர்ந்து கேட்ட துஆ. திருக்குர்ஆன்ல இது சூரத்துல் பக்ரா இருநூத்தி எண்பத்தாறாவது ஆயத்துல ஒரு பகுதி. அடுத்ததான் இந்த துஆவை ஏன் கேட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். சூரத்துல் பக்ரா இருநூத்தி எண்பத்தி நாலாவது ஆயத்துல அல்லாஹு தாலா இப்படி சொல்றான், உங்கள் உள்ளத்தில் இருக்கிறதை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் மறைத்தாலும் அல்லாஹ் உங்களை விசாரிப்பான். இந்த வசனம் அல்லாஹு தாலா கிட்ட இருந்து இறங்கினதும் சஹாபாக்களுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ், நம்ம செயல்களை கட்டுப்படுத்த முடியும், ஆனா மனசுல தானா வர விஷயங்களை எண்ணங்களை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அந்த பயமும் தாழ்மையும் சேர்ந்ததால அவங்க அல்லாஹ் கிட்ட மன்றாட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அல்லாஹு தாலா கிட்ட இந்த துஆவை அவங்க கேட்குறாங்க. சஹாபாக்கள் இந்த துஆவை ஓதினப்போ அல்லாஹு தாலா ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு பதில் தந்ததாக ஹதீஸ்கள்ல சொல்லப்படுது. அதாவது மறந்ததுக்காக தண்டனை இல்லை, தெரியாம செய்த தவறுகள் பாவம் இல்லை. இது அல்லாஹுவின் மிகப்பெரிய கருணை. அதனாலதான் மறதி மற்றும் தவறுக்காக என் உம்மத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான்.
அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. இந்த துஆ மூலமாக நம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? அல்லாஹு தாலா நம்மளை அழுத்தம் போட்டு சோதிக்க மாட்டான். நம்ம மனசு பலவீனம்னு அவனுக்கு தெரியும். அவன் எதிர்பார்க்கிறது என்னன்னா, நான் தவறானவன் யா அல்லான்னு ஒப்புக்கிற ஒரு இதயம்தான். சரி, இந்த துஆவோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம். இந்த துஆவை யாரெல்லாம் ஓதலாம்? தவறு செய்த எல்லாரும், மறதியுள்ள எல்லாரும், மனசு வருத்தத்தோட இருக்கிற எல்லாரும், அதாவது நம்ம எல்லாருமே ஓதணும். ஏன்னா மனுஷனை தவறு செய்யக்கூடியவன், அல்லாஹு தாலா அதை மன்னிப்பவன். அதனால இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரும் இந்த துஆவை நம்ம அன்றாட வாழ்க்கையில கொண்டு வரணும். எப்போ இந்த துஆவை ஓதலாம்? நம்ம தொழுகைக்கு பிறகு ஓதலாம், தவறு செய்துட்டோன்னு மனசு நொந்த நேரம் ஓதலாம், இல்லை தூங்குறதுக்கு முன்னாடி ஓதலாம், மனசு ரொம்ப கனமாக இருக்கும்போது ஓதலாம், நான் இப்படி செய்திருக்க கூடாதேன்னு நம்ம மனசு நினைக்கும் போது ஓதலாம், இல்லை பழைய பாவங்களை நினச்சி நம்மளுக்கு பயம் வரும்போதோ இல்லை அதை பற்றி வருத்தப்படும் போதோ ஓதலாம். அப்போ இந்த துஆ ஓதி பாருங்க, கண்டிப்பாக மனசு லேசாகிடும். அல்லாஹு தாலா நம்ம கிட்ட இருந்து பூரணத்தன்மையை எதிர்பார்க்கல. அவன் எதிர்பார்க்கறது எல்லாமே தாழ்மையும் மனம் திரும்புதலும் தான். அதனால தினமும் இந்த துஆவை ஒரு தடவை மனசோட சேர்த்து ஓதி பாருங்க, உள்ளத்துல ஒரு நிம்மதி வரும் இன்ஷா அல்லாஹ். இந்த முதல் ரப்பனா துஆ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த தொடரை மிஸ் பண்ணாமல் பாருங்க. மிஸ் பண்ணாமல் இருக்க Subscribe பண்ணிக்கோங்க. இந்த துஆவை அன்றாடம் ஓதி வர எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.